வணக்கம், welcome to Chandraj cooking. Super டேஸ்ட்டில் சரியான அளவுகளோட paruppu payasam எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதற்கு பாசி பருப்பு ஒரு கப் எடுத்துக்கலாங்க. இந்த பாசி பயிரை ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. குக்கரில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சூடானதும் வடித்து வச்சுருந்த பாசிப்பருப்பை சேர்த்து வாசம் வர்ற வரையிலும் நம்ம வறுத்துக்கலாங்க. பாசிப்பருப்போட கலர் மாறிடுச்சுன்னா நமக்கு பாயாசம் ப்ரௌன் கலராக கிடைக்குங்க. ஸோ ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாங்க. விசேஷ நாட்களில் நம்ம எதுவும் ஸ்வீட் செய்யணுன்னா குறைஞ்ச நேரத்தில் paruppu payasam செஞ்சு முடிச்சிடலாங்க. வெறும் மூணே பொருள் இருந்தால் போதும். பூஜை செய்யும் பொழுது சாமிக்கு பிரசாதமாக paruppu payasam செஞ்சு படைக்கலாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே உகந்தது. பருப்பை கைவிடாமல் வறுக்கணுங்க. பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வறுபட்டு வாசம் வருது. ஆனால் பருப்போட கலர் மாறலை. இந்த அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பருப்புக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் மூடி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொடிச்ச வெல்லமாக ஒன்றே கால் கப்பில் இருந்து ஒன்றரை கப் வரையில் சேர்த்துக்கலாங்க. கூடவே கால் கப் தண்ணி சேர்த்து ஜஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கலாங்க. எந்த கப்பில் நம்ம பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் தாங்க வெல்லம் சேர்க்கணும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டுங்க. இப்போது குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு எவ்வளோ குலைவாக வெந்திருக்குன்னு. இந்தளவு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இதில் ஒரு மத்து இல்லைன்னா கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கலாங்க. மசிச்ச பருப்போட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் பருப்பும் வெல்லமும் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விடணுங்க, கட்டிகள் இல்லாமல். பாருங்கள், எந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கலாங்க. அஞ்சு ஏலக்காயை பொடிச்சு சேர்த்துருக்கேங்க. ஏலக்காய்க்கு பதிலாக ஏலக்காய் பவுட்ரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அடிப்பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த ஸ்டேஜில் பால் சேர்த்துக்கலாங்க. நான் இப்போது பசும்பால் தாங்க சேர்க்க போகிறேன். பசும்பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. அரை லிட்டர் பசும்பாலை காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு கப் பால் சேர்த்துக்கிறேங்க.
கைவிடாமல் கலந்து விட்டுறலாங்க. இப்போ செக் பண்ணி பாருங்கள், பாயாசம் நல்லா திக்காக இருக்கா லூஸாக இருக்கான்னு. பாயாசம் இன்னுமே திக்காக இருந்ததுன்னா அரை கப் அளவு பால் சேர்த்துக்கலாங்க. பால் இல்லாத பட்சத்தில் கால் கப்பில் இருந்து அரை கப் அளவு தண்ணியை சூடு பண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பாயாசம் பார்க்குறதுக்கு தண்ணியாட்டம் இருக்குது. இது அரை மணி நேரத்தில் கெட்டியாயிருங்க. அடுப்பை சிம்மில் வச்சு பாயாசத்தை கொதிக்க விடலாங்க. பபுள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிறப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. முப்பத்தி ரெண்டு பொருள் அடங்கிய சிறுதானிய சத்து மாவு என் கையால் நானே ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தாளிப்புக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் கால் கப் சேர்த்துக்கலாங்க. தேங்காயை நெய்யில் நல்லா வறுத்துக்கலாங்க. தேங்காய் நல்லா வறுபட்டதும் நம்மளுடைய விருப்பத்திற்கேற்ப முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா வாசனையோட நம்மளோட முந்திரி திராட்சை தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம பாயாசத்தோடு சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டு பரிமாறினா சுவையான paruppu payasam ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இனிமேல் chandraj cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.